Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வடகறி எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வடகறி சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் தான் நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இலை, பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சம் சோம்பு, பட்டை ரெண்டு துண்டு, அதோட ஒரு வெங்காயம், ஒரு பழுத்த தக்காளி, அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து தலையை மட்டும் கீறி மட்டும் வச்சுருக்கேன். அதோட புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது ரெண்டும் போட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். அதோட கடலைப்பருப்பை எடுத்து நான் ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நான் அரைக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊறினா தான் அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்காது, சாஃப்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன்றும் பாதியமாக சும்மா பல்ஸில் விட்டு விட்டு அடித்தா போதும். இப்போ நான் வந்து வடகறி வந்து எப்போவுமே எல்லோரும் வந்து வடை மாதிரி சுட்டு எடுப்பாங்க, இல்லைன்னா இட்லி குண்டால அவிச்சு எடுப்பாங்க. நான் அந்த மாதிரி செய்யாமல் இதை ரொம்ப சிம்பிளாக எண்ணெய் அதிகம் குடிக்காமல் டைமும் எடுக்காமல் இருக்கிறதுக்காக தோசைக்கல்ல தாங்க போட்டு எடுக்க போகிறேன். தோசைக்கல்லை நம்ம அடை மாதிரி தட்டிட்டு அதை சுற்றி சும்மா லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் விட்டாலே போதும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக நம்ம எண்ணெயில் பொரித்த வடகறி மாதிரியே இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். இப்போ நம்ம தோசைக்கல்லை சிம்மில் வச்சு திருப்பி எடுத்துக்கிறோம்.
ரெண்டு பக்கமும்.
தீயக்கூடாது, மிதமான தீயிலே எடுத்துக்கிறோம். இப்போ நான் ஒரு அடுப்பில் கடாயை வச்சுட்டு அதுக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து முடிச்சதும் நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் சோம்பு, சீரகம், சோம்பு, அந்த லவங்கம், அதெல்லாம் ஏலக்காய், அதெல்லாம் அதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். தாளித்தோடனே அந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுமே நான் எடுத்து ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துருக்கேன். நான் நல்லா பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்தா அந்த புளிப்புக்கு காரம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அதனால் ஒரு பழுத்த நல்லா பெரிய தக்காளியாகவே எடுத்திருக்கேன். அந்த தக்காளியும் நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து நான் சும்மா தலையை மட்டும் தான் கீறியிருக்கேன், ஃபுல்லாக கட் பண்ணல, காரம் அதிகமாக இருக்குன்னு தலையை மட்டும் கீறிக்கினேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கணுங்க. ஓகே, நல்லா வதங்கி முடித்த உடனே இதுக்கு நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு நான் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கி முடித்தோடனே இதை வடகறிக்கு தேவையான அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி, அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துட்டோம்னா அது நல்லா கொதிச்சு வரப்போ அந்த டேஸ்ட்டு வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வடகறிக்கு நம்ம தெருவில் செய்ய இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா வடகறி, அந்த டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதோட கொஞ்சமாக வந்து நான் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன். ஏன்னா அது காரம் கம்மியாக இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன். கொஞ்சம் ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் எண்ணெயிலே கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு, இந்த வடகறிக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சு கொதிக்க விடுறேன். கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வடகறிக்கு ஏற்கனவே வடை தட்டியிருக்கோம் பார்த்திங்களா, அது ஆறட்டோன்னு அதை வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக நம்ம புட்டு எடுத்துக்கணும். மிக்சியில் போடக்கூடாது, கையிலேயே நல்லா உதுத்து எடுத்துக்கணும். இந்த பக்கம் இது நல்லா கொதிக்கிட்டோம். இது கொதித்து வந்த பிறகு நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்த உடனே நம்ம ஏற்கனவே உதுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வடகறிக்கு, அந்த இது வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஓகே, இந்த ஸ்டேஜ் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வடகறிக்கு உதுத்து வச்சுருக்கிறத நம்ம சேர்த்துக்கிறோம். இதுவும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டேன்னு சிம்மில் வச்சு, இன்னும் கொஞ்சம் சிம்மில் வைக்கணும். ஃபுல்லாக வச்சா தண்ணி மொத்தம் சுண்டிடும், அப்புறம் கட்டியாக ஆகிடும். ஆனால் சிம்லேயே வச்சு இந்த ஏற்கனவே இது நல்லா கொதிச்சிச்சு, அதுவும் நல்லாவே வெந்ததுனால சிம்மில் கொஞ்ச நேரம் வச்சோம்னாலே நல்லா வெந்துடும். நம்ம சூப்பரான வடகறி இப்போ ரெடியாக இருக்குங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. கண்டிப்பாக இது ஸ்ட்ரீட் ஃபுட்டு செய்கிற மாதிரியே நல்லாவே இருக்கும் இது. Okay, well thank you.